ஆன்மீகத்திற்கும் உணவு முறைக்கும் சம்பந்தம் இருக்கின்றதா?
ஆன்மீகத்துக்கும் உணவு முறைக்கும் சம்மந்தம் இல்லை, உணவு உண்ற முறையில் சம்மந்தம் இருக்குது. பருக்க சிந்தாமல் சாப்பிட்றது. ஒரு சிக்கன் பீஸோ ஒரு லெக் ஏதோ ஒன்று எடுக்கிறீங்கன்னா அதில் முழுமையாக அது எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ சாப்பிட்றது. மெல்லவே முடியாத அளவுக்கு தான் எலும்பை போடுறது. ஒரு கருவாடு சாப்பிட்றீங்கன்னா அதுலேருந்து எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட்றது. ஸோ சுத்தமாக சாப்பிட்றது, சிந்தாமல் சாப்பிட்றது, வீணாகாமல் சாப்பிட்றது. ஒரு பிளேட் பிரியாணி ஆர்டர் பண்ணி கால் பிளேட் மட்டும் சாப்பிட்டு முக்கால் பிளேட் வைக்கிறது பேர். ஸோ உணவு முறையில், உணவு உண்ற முறையில் ஆன்மீகம் இருக்குது. அதர்வைஸ் நீங்கள் சாப்பிட்றதுன்றது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் இப்போ வந்து சாப்பாட்டில் பாகுபாடு நம்ம தான் பண்ணி வச்சுக்கிறோம். எந்த சைவ சாப்பாட்லேயுமே ஈ எறும்பு விழாமல் இல்லை, எந்த தயிர் மோர்லேயுமே பாக்டீரியா ஹிஸ்ட்ரி இல்லாமல் இல்லை. இங்கே இருக்கிற அத்தனை உணவுமே உயிராலானது தான். ஒரு நெல்லுன்றது நம்ம அரிசி அப்படின்னு சொல்கிறது நெல்லோட பிரித்து எடுத்துன்னு வந்துடுறோம். அது ஒரு உயிரோட உடம்பு தான் அது. நாம் சைவம் அசைவம்னு சொல்லி சாப்பாட்டு பக்கம் போயிட்டோம். சைவம் அசைவன்றது சாப்பாட்டுக்கு சம்மந்தமே இல்லை. சைவம்னா நான் வேறு கடவுள் வேறு இல்லைன்றது. அசைவம்னா நான் வேறு கடவுள் வேறு அப்படின்னா அது அசைவம். சாப்பாட்டில் இல்லை. சாப்பாட்டுக்கும் அதாவது சாப்பிட்றதுக்கும் கடவுளுக்கும் அல்லது ஆன்மீகத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் சாப்பிட்ற முறையில் இருக்குது.
இப்போ மாமிச உணவு சாப்பிடுவதனால் எந்த துன்பமும் வராதா? சிலவங்க நீ மாமிசம் சாப்பிடுவதால் உனக்கு பாவம் பிடிக்கும், உயிர்களை கொல்வது பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் நம்ம யோக நிலைக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? அது ஏதாவது பாதிக்குமா? அதை
இந்த பூமி பந்தில் நிறைய பேர் வந்து போயிருக்கிறாங்க. நிறைய மனிதர்கள் வந்து வந்து போயினே இருக்கிறாங்க. வந்தவங்களுக்கெல்லாம் ஒன்று புரியுது, அதை வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இது சொல்ல புரிந்து சொன்னாங்களா இல்லை புரியாமல் சொன்னாங்களான்றது ரெண்டாவது விஷயம். கூட்டமாக இருக்கிறவங்கெல்லாம் அதை வந்து பின்தொடர்றாங்க. ஒவ்வொரு கூட்டமும் ஒன்று ஒன்று பின்தொடருது. உதாரணத்துக்கு புத்தர்னு ஒருத்தர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து கொலைகள்லாம் உயிர் கொலைகள்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஹீனயானம் மகாயானம் ரெண்டாக பிரிஞ்சிச்சு. ஒருத்தர் சொல்கிறாரு கொன்றால் பாவம் தின்றால் தீந்து அப்படின்ற. ஸோ அப்போ வந்து முறைகள் வந்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று மாறும். நீங்கள் ஏதோ ஒரு ஒழுக்கத்தில் வளர்க்கப்படுறீங்க. நீங்கள் அந்த ஒழுக்கத்தில் வளரும்போது அதையே வந்து சரின்னு நீங்கள் உணர்றீங்க, அப்படி தான் பேசுகிறீங்க. அந்த வான்மழை நீர் சும்மா வந்து வெள்ளைய சும்மா ஒன்றுமே இல்லாமல் தான் வருது. இங்கே வந்து படும்போது பார்த்தீங்கன்னா எந்த நிலத்தில் படுதோ அந்த வண்ணத்தை, அந்த சேரை, கரிசல் மண்ணில்னா கரிசல் மண், செம்மண்ணா செம்மண், இது மாதிரி மாறி மாறி போகிறத நீங்கள் பார்த்துக்கலாம். தண்ணி என்னமோ வெளில அந்த மேலேருந்து வரும்போது ஒன்றுமே இல்லை. பாட்டில் எழுதி வச்சுருப்பாங்க, செம்மண்ணிலே தண்ணீரை போல் ஒன்றான சொந்தம் இதுன்ட்டுலாம். இந்த மாதிரி இந்த ஆன்மீகம் என்ற பேரில் வந்து மனிதர்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் தொகுத்து என்ன பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாமிச உணவு, மாமிசம் இல்லாத உணவு, உயிர்கள் உணவுன்னா எல்லாமே உயிராலானது. இங்கே எதுவுமே உயிர் இல்லாமல் என்ன கூட நிறைய என்னை நோக்கி நிறைய கேள்விகள்லாம் இது வந்து என்னோடய ஆரம்ப காலகட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே கேள்வி தான் தொடர்ந்து கேட்டுனே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நான் கொஞ்சம் நல்லா கோவலமாக பேசுவேன். இந்த சேனலுக்காக நான் வேறு மாதிரி பேசின்னு இருக்கிறேன். பட் என்னுடைய நேச்சர் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
அப்போ அவங்களுக்காக நிறைய பதில் நான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு என்ன புரிஞ்சுதோ அதை தான் சொல்லின்னு இருக்கிறான். அந்த விதத்தில் நீங்களும் கூட புரிஞ்சுதா நினச்சிருக்கீங்க. இந்த உடம்பை விட ஒரு அறிவாளி யாருமே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் சாப்பிட்டா உங்களுக்கு செரிக்கலைன்னா அந்த உணவை நீங்கள் சாப்பிடக்கூடாது. சைவம் வந்து அரளிக்காய் அப்படின்னு சொன்னால் அது வந்து சைவம், அதை சாப்பிட்டா செத்துருவோம். அதை நீங்கள் கிட்ட எடுத்து போனீங்கன்னா கசக்கும், மூக்கு கிட்ட எடுத்துன்னு போக முடியாது, வாயில் சாப்பிட முடியாது. கடவுள் நமக்கு அந்த அறிவை இயல்பாகவே வச்சுன்னு இருக்கிறார். நம்ம எதனா கிட்ட எடுத்து போனால் சாப்பிட முடியாது. நீங்கள் பழக்கமாக ஒரு விஷயத்தை சாப்பிட்டு இருக்கிறதுனாலையும் பாரம்பரியமாக ஒரு உணவை சாப்பிட்றதுனாலே சிறந்தவர்ன்ற. உதாரணத்துக்கு அந்த மாதிரி ஞானிகளாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒருத்தர் 10,000 பாட்டு எழுதினா 6,000 பாட்டுன்னு எழுதணும்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக ஒரு கரிமீன் சாப்பிடாதவர். அது நீங்கள் சிந்திக்கிறது இல்லை, நீங்கள் அப்படி ஒரு பார்வை பார்க்குறதும் இல்லை. பாரம்பரியமாக ஒரு மனுஷன் சாப்பிட்லன்னா அவன் சாப்பிடாதது தான் சரின்னு சொல்லுவான். இங்கே இருக்கிற எந்த மதவாதியுமே யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வளர்க்கப்பட்டவன் தான். கடவுள் புரிஞ்சு கொண்டவன் அப்படி யாரும் கிடையாது. இங்கே கடவுள் புரிஞ்சுலாம் யாரும் கடவுள் பற்றி பேசுனதே இல்லை. இங்கே வளர்க்கப்பட்ட எல்லாருமே அவங்க என்ன வளர்க்கப்படுறாங்களோ அதை சரின்னு உணர்றாங்க. அது மாதிரி சைவ சாப்பாடு, அதாவது மாமிச உணவு சாப்பிட்றது சரி தப்புன்னு இன்னும் கூட போயின்னுக்குறாங்க. ஐயா கூட கேட்கும்போது கேட்குறாங்க, இது வந்து உடம்புக்கு எதனா பாதிப்புமா அப்படின்னா, நிச்சயமாக மாமிச உணவு 4 நாள் வச்சிருந்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு பாதிக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் அரிசியை வந்து நைட்டில் வாயில் வச்சுக்கிட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில் கோழிக்கு போட்டிங்கன்னா அந்த கோழி செத்துரும். ஏன்னா அதில் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஈஸ்ட்டு பேக்டீரியாலாம் அந்த அரிசியில் போயிடும். அந்த அரிசியை அந்த கோழி சாப்பிட்டா செத்துரும். நாமளே ஒரு பாய்சன் தான். உள்ள ஒரு சுடுகாடு இருக்குது, எதை போட்டாலும் எரிஞ்சிடும். சுடுகாட்டு சிவன்னே பேர் அதுக்கு. செத்தது ஒரு மாடு எடுப்போம் சிவசிவா சுடுகாடு தனை காப்போம் அப்படின்னு ஞானவெட்டியானில் பேசியிருப்பார். அதனால் நீங்கள் உங்கள் விருப்பம் பாருங்களேன். நீங்கள் பழக்கமாக ஒரு உணவு சாப்பிட்டதுனால அதை சரின்னும் தப்புன்னும் பேசினுக்கிறீங்க, அவ்வளோதானே தவிர சாப்பிட்றது சாப்பிடாது அவர் விருப்பம். உடல் பாதிக்கணும்னாக்கா உணவை நீங்கள் சூடாகவும் சரியாகவும் சுத்தமாகவும் எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி தான், அது உணவு. அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. நீங்கள் அதுக்கு அது மேலேயே ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டு இது சாப்பிட்லாமா சாப்பிட்லாமான்னு கோச்சிக்க வேண்டியதில்லை. இதனால் முரண்படவும் வேண்டியதில்லை. இவர் தான் சைவ, இவர் தான் வந்து கடவுள் நம்பிக்கையாளர், அவர் கடவுள் அப்படிலாம் இல்லை. இங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிட்றவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் என்னவோ தெரியல, ஆன்மீகம் சைவம் சாப்பிட்றது தான் சரின்னு ஒரு பக்கம் போய் நின்றுன்னு இருக்கு. உண்மை அது இல்லவே இல்லை, அது சத்தியமும் கிடையாது. உங்கள் உடம்பை விட ஒரு சிறந்தது இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் எதை சாப்பிட்டா ஜெரிக்குமோ, எதை சாப்பிட்டா உங்களுக்கு நல்லதோ அதை சாப்பிட்டு.
இங்கே நாங்கள் கேட்ட கேள்விகளை தாண்டி உங்களுக்கு இவரை நேராக வந்து சந்திக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்துல 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் சத்சங்கம் நடந்துட்டுருக்கு. இது எங்கே இருக்குது, லொக்கேஷன், அவரோட ஃபோன் நம்பர் அதெல்லாம் நாங்கள் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.
Sai Dharma trust, JMP Jayam foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது. பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்ம வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.